ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்றைக்கி நம்ம கிச்சனில் எறா தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது, கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைல்னாலே நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒன்றரை கிலோ இறால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன இறாலாக இருக்கிறதால உள்ளே இருக்கிற அந்த கருப்பு டியூப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது, எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பெரிய இறாலாக இருந்தால் தான் உள்ளே இருக்கிற அந்த நரம்பை வந்து எடுக்க வேண்டி வரும். இது குட்டி குட்டியாக இருக்கிறதால அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய்க்கெல்லாம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகெல்லாம் போட வேண்டாம், சோம்பு தான் இதுக்கு மேட்சாக இருக்கும். மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அவ்வளோ தொக்கு கிடைக்கும். கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க, தொக்கு கம்மியாக இருக்கும். ரெண்டு பேராக இருந்தால் கம்மியாக போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தீர்ந்து போயிடும். நிறைய பேர் இருந்தாங்கனாக்கா குழம்பு வேணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும், அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா வதங்கணும் வெங்காயம். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கம்மியாக தொக்கு வேணும்னா கம்மியாக தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து நாலு பெரிய வெங்காயம், இது நாலு தக்காளி. கம்மியாக வேணும்னா ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கொஞ்சமாக கிடைக்கும் கிரேவி. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒன்று ரெண்டு அரைச்சா கூட போதும், ரொம்ப குழைய தேவையில்லை. ஒன்று ரெண்டு இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டோம் இல்லைங்களா, அதோட பச்சை மணம்லாம் மாறி நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் கூட போடுறேன். காரம் கொஞ்சம் நாள் நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. அதே அளவு மல்லித்தூள் போடுறேன் நான்.
ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து சிக்கன் மசாலா. எந்த மசாலா பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா எது இருந்தாலுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கோங்க. தனியாக மசாலா தேடிட்டு இருக்க தேவையில்லை. அளவாக உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், பச்சை மணம்லாம் மாறிடும். இறால் தொக்கு பண்ணுறதுக்கு தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. ஓவராக தண்ணி ஆகிடும். அப்புறம் தண்ணி கம்மியாகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. உப்பு காரம்லாம் கூட இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக லெமன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இறாலை சேர்க்க போகிறேன். வாஷ் பண்ணி வச்சுருந்த இறாலை அப்படியே சேர்த்துறேன். இதுலேயே தண்ணி விடும், பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இறால் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே நல்லா டேஸ்ட்டாக வந்துடும், சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் இல்லாமல் கடல் இறால் தான் நல்லாயிருக்கும். வளர்ப்பு இறால் வந்து கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். கடல் இறால்னால் சாஃப்டாக இருக்கும். இது கடல் இறால். இது ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா தோல், அதான் கடல் இறால். ஒயிட்டாக இருந்துச்சுன்னா வளர்ப்பு இறால். தண்ணியே ஊற்றலை, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்க. அதனால தான் பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸாக பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
எறா தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் புதினா இலை போட்டுக்கிறேன் நான். புதினா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் புதினா ஃப்ளேவர் போட்டுக்கிறேன் நான். போட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது. நல்லா சுட சுட சாதத்தில் இது போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் நம்மளுக்கு எதுவுமே தேவைப்படாது, எறாவே தொட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், ஒரு தட்டு சாதம் வரைக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் தொக்கு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். லாஸ்ட்டில் முடிஞ்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். சும்மா கொதிக்கும் போதே நிறுத்தினீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வராது. சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.